அந்தர் பல்டி அடித்த நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் விவகாரம் இப்ப தெரிகிறதா முருக பக்தர்களின் பவர்? திருப்பரங்குன்றம் விவகாரம் இரண்டு தரப்புக்கு இடையில் சிறிய பிரச்சனையாக இருந்து வந்த நிலையில் இந்த விவகாரம் வழக்கம் போல் அதுவே அப்படியே அமைதியாக முடிந்திருக்கும். மக்கள் மத்தியில் பெரிதாக இந்த விவகாரம் சென்றடைந்திருக்காது. ஆனால் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் வந்த பின்பே இந்த விவகாரத்தை மிக தீவிரமாக கையில் எடுத்தது பாஜகவும் இந்து அமைப்புகளும். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக இரண்டு தரப்புக்கும் இடையில் பிரச்சனை நடந்து கொண்டிருந்த போது ஏற்கனவே திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையை சிக்கந்தர் மலை என ஒரு தரப்பினர் குறிப்பிட்டு வருவதற்கு முருக பக்தர்களும் இந்து அமைப்புகளும் கடுமையாக எதிர்ப்புகளை பதிவு செய்து வந்து கொண்டிருக்க, திருப்பரங்குன்றம் வந்த நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையை மதுரை சிக்கந்தர் மலை என குறிப்பிட்டு, அதாவது அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் மதுரை சிக்கந்தர் மலை தர்கா விவகாரம் தொடர்பாக நேரில் சென்று கள ஆய்வு செய்தோம் என திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையை சிக்கந்தர் மலை என குறிப்பிட்டு, மேலும் இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசிய போது உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை, ஆடு கோழி எடுத்துச் செல்வதற்கு இருக்கக்கூடிய தடை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று விளக்கியதாக பதிவு செய்திருந்த நவாஸ்கனி, மேலும் சமைத்த அசைவ உணவை எடுத்துச் செல்ல தடை இல்லை என காவல் ஆணையர் கூறியதை அடுத்து சமைத்த அசைவ உணவை எடுத்துச் சென்று மக்கள் உண்டனர் என திருப்பரங்குன்றம் மலை மீது அசைவ உணவு சாப்பிடும் புகைப்படத்தையும் சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார் நவாஸ்கனி. அது மட்டுமின்றி மலை மீது காசி விஸ்வநாதர் ஆலயம் அங்கு அமைந்துள்ளது, அதற்கு தனி பாதை உள்ளது, சிக்கந்தர் தர்காவிற்கு தனி பாதை உள்ளது என பழனி ஆண்டவர் கோவில் வழியாக செல்லும் பாதை சிக்கந்தர் தர்காவிற்கான தனி பாதை என்பது போன்று நவாஸ்கனி பதிவு செய்திருந்தார். இதன் பின்பே இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்தது. அதாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையை மதுரை சிக்கந்தர் மலை என நவாஸ்கனி பதிவு செய்தது. மேலும் மலை மீது ஒருவர் அசைவ உணவு சாப்பிட்ட புகைப்படத்தை அவரது சமூக வலைதளத்தில் பதிவு செய்தது. அடுத்து சிக்கந்தர் தர்காவுக்கு தனி பாதை, காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தனி பாதை என நவாஸ்கனி பதிவு செய்த பின்பே திருப்பரங்குன்றம் விவகாரம் மிகப்பெரிய அளவில் வெடித்தது. நவாஸ்கனி செயலுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்தது மற்றும் திருப்பரங்குன்றம் முருகன் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா சென்றது. அதனைத் தொடர்ந்து பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் அறிவித்து கந்தர் மலையை காப்போம் என மக்கள் ஆயிரக்கணக்கில் கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தற்பொழுது அந்தர் பல்டி அடிக்கும் விதமாக அமைந்துள்ளது நவாஸ்கனி பேச்சு. ஒவ்வொரு மதத்தினரையும் மதிக்கிறேன், அவர்களை எப்போதும் சகோதரர்களாகவே கருதி வந்துள்ளேன் என தெரிவித்துள்ள நவாஸ்கனி, இஸ்லாமியர்கள் பின்பற்றி வந்த நடைமுறை மறுக்கப்படும் போது வக்பு வாரிய தலைவர் என்ற முறையில் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தர்காவில் ஏற்கனவே இருந்த நடைமுறையில் இருந்து தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சில நடைமுறைகளை தொடர வேண்டும் என்றுதான் கூறினேன். இதனை திரித்து மறைத்து நடக்காததை நடந்ததாக கூறி எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக திரித்து விதைத்து விட்டனர். பிரச்சனையே வேறு திசையில் கொண்டு சென்று விட்டனர். நான் மற்ற மத சகோதரர்களுக்கு எதிரானவன் அல்ல. யாரையும் புண்படுத்தும் விதத்தில் நான் பேசுவது கிடையாது என நவாஸ்கனி பேசியுள்ளது திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அந்தர் பல்டி அடிப்பது போன்று அமைந்துள்ளது என பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.